ஏய்! ஏய்! ஏய், பூதகணங்களா! ஏய், பூதகணங்களா! ஏய்! இந்த ஆதி பராசக்தி வரா என்றால் அகில உலகம் எப்படி இருக்க வேண்டும்? உங்கள் ரட்சகை நானே. ஏய்! அங்கர ஓங்கர ஆங்காளி நானே. ஏய்! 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 ஏய், பூதகணங்களா! நான் எப்பேற்பட்டவன்? அவருடைய அம்சம். முன்பிறந்து பிறந்தவன். ஏய்! கும்பத்துரைக்கும் சிறுசூலி. ஏய்! ஏய்! கும்பத்துரைக்கும் சிறுசூலி. உலக பலி கொண்ட உத்தம நீதி. நான் யாருக்கு தங்கை? ஏய்! நான் யாருக்கு தங்கை? அத்தி முகனுக்கு தாயா? ஏய்! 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 நான் யாரு? அத்தி முகனுக்கு தாயார். ஆரியான நரனைய படைத்திட்ட மாயார். ஏய்! நான் வரும்போது என்ன முழங்க வேண்டும்? கத்தி உடுக்கையும் முழங்கிடவே. ஏய்! பொம்மை உடுக்கையும் முழங்கிடவே. இந்த ஈரேழு உலகமும் எத்தனை கண்டார் ஈரேழு புவனமும் என்ன கண்டு நடுங்கினார். ஏய்!
ஏய்
சில பூக்காத்தா
யாருக்கிட்ட யாருக்கிட்ட என்கிட்ட சொல்லவே கூடாது. நான் வந்தோம் என்கிட்ட சொல்லவே கூடாது.
தாயே கெற்றி மாறி
ஏய் கருமாரி, ஏய் கருமாரி,
கருமாரியா? அட கெற்றிய பார்த்துனே நான் அப்ப பார்த்தாலா அதாவது கெற்றி மாறி ஞாபகம்.
அப்படி கிடையாது.
ஆ கருமாரியா கெற்றி மாறி கருமாரி
தேவி கருமாரி. ஏய் கருமாரி, ஏய்
வேணுமா வேணையம்மா?
தடர் தடர் இல்லது.
ஆஹா, எப்படி குத்து?
இது இந்த அடி.
ஏய் ஏய், எங்கிட்ட வீண் வார்த்தையே போகணும்.
ஆ குத்து கீழே குத்து. ஆ
எப்படி இந்த ஆதிபராசக்தி வர்றா என்றா வீண் வார்த்தைகள் போக வேண்டும்.
ஓம்.
ஏய் எப்படி ஊமுடா.
ஆ ஓ ஆ ஆமாம்மா ஆமா ஆமா.
ஏய்
ஊங்கொட்டை ஊங்கொட்டுனா ஊம.
ஆ சரி, நானும் மதால கண்ணு எப்பவுமே
ஏய் பூதகணங்களா,
அம்மா கிட்ட அடாகாலம் சேர்ந்தா அம்மா என்ன செய்வாங்க தெரியுமா?
உண்மையிலே இருக்குமா அப்படி சார் என்ன பண்ணுவாங்க?
தூரத்துல ஒரே குத்து.
சூத்துல. ஆ சரி சரி.
தூரத்துல.
ஏய் பூதகணங்களா,
அம்மா.
மாபெரும் மக்கள் சபை.
ஆமாயம்மா, மக்கள் சபைங்க.
என்ன சபை இது? மக்கள் சபை.
ஆ சாரி.
அப்படி மக்கள் சபையின் முன்பாக வல்லை மகள், கலை மகள், மலை மகள் என்று சொல்லக்கூடிய தாய்மார்கள், என்னை போன்ற தாய்மார்கள் அமர்ந்திருக்கக்கூடிய மாபெரும் மக்கள் சபை.
ஆமா. சாரி ஆமா. சரி அம்மா. சாரி. ஆமா அம்மா.
படித்தவர், பட்டம் பெற்றவர், வேதத்தை அறிந்தவர், புராணத்தை தெரிந்தவர், இதிகாசம் தெரிந்தவர், நம்மை போல படித்தவர், படிக்காதவர், படித்தவரும் படித்தவர் மேதை, படிக்காதவரும் மேதை.
ஆ சாரி. தெரிந்தவர். ஆமா. ஆ மேதை.
அப்படி அமர்ந்திருக்கக்கூடிய மாபெரும் மக்கள் சபை.
சாரி. ஆ ஆ ஆமா.
வருங்காலத்தில் தீப சுடர் ஒளியாக ஒளி வீசிக் கொண்டிருக்கும் மாணவ செல்வங்களுக்கும் இந்த நான்கு வர்ணத்தார் வந்திருக்கக்கூடிய மாபெரும் மக்கள் சபை முன்பாக நான் இந்த அகோர உருவத்தோடு நான் தோற்றம் அளித்து வந்தேனே.
செல்லவங்களுக்கும் ஆமா. ஆ ஆமா. ஆ ஆ நீ காளியோ இல்ல சூழியோ கண்டால ஓலியோ யாரம்மா சொல்லியம்மா?
எல்லாம் இடுப்புல அடிப்பாங்க.
ஆ
என்ன பாக்குறியா? இந்த அகோர காளி வந்தா எங்க அடிப்பேன்?
ஆ
ஏய், கழுத்துல அடிப்பேன், கழுத்துல அடிப்பேன்.
ஆ அது கத்து கொடுத்தது இந்த ஆசான். ஆ ஆ
ஏய் ஏய் பூதகணங்களா, அது மட்டுமல்ல,
நல்லா தானே? எப்படியம்மா?
உலகத்திலே இந்த தமிழ்நாட்டு மக்கள் இல்ல, இந்தியாவிலே முதல் தெய்வம் யாரு?
சாரி. ஆமா. சாரி. யாரியம்மா?
ஆனைமுகன்.
சாரி.
எப்படி?
ஆ ஆனைமுகன், பானை வச்சோன்.
ஆனைமுகன், பானை வயிற்றோன்.
ஆயிரம் கோடி அண்டங்கள் எல்லாம் விநாயக பெருமானை தொழுவாதவர்கள் யாருமே கிடையாது.
சாரி கிடையாது.
சரியா?
ஆமா.
அவரை தொழுதால் நவ கிரகங்கள் மகிழும்.
சாரி ஆமா.
சரியா?
ஆமா ஆமா.
நவ கிரகங்கள் கூட விநாயகரை தொழுதால் சந்தோஷப்படும்.
சாரி எப்படி திரும்ப. ஆமா.
அப்பேற்பட்டவர்
சாரி.
உலகத்திலே சனி பகவான் தேவர்கள் மூவர்கள் எல்லோரையும் விட்டு வைக்கவில்லை.
ஆ ஆ ஆமா.
ஆனால் விநாயக பெருமானிடம் மட்டும்
சாரி டேய்
பூதகணங்களா விநாயக பெருமானை மட்டும் சனி பகவான் கிட்ட நெருங்க முடியவில்லை.
ஆ ஆமா நெருங்க முடிய கிடையாது.
அப்பேற்பட்டவர் எப்படி மோதகம் படைத்தவர்.
ஆ ஆஹா.
சரியா? அவரை வைத்தால் தட்சணை, குரு தட்சணை வைத்தால் தாம்பூலத்தை வெற்றால் வெற்றி நடக்கும்.
சாரி ஆஹா. சாரி ஆ சாரி ஆஹா.
இந்த ஊரிலே உங்களுக்கு குல கோத்திரம் யாதொரு குறை இல்லாம நீங்கும்.
ஆமா. சாரி ஆமா. சாரி
அவருக்கு பிடித்தது என்ன? அருகம்பில்.
ஆ
என்ன சொல்றாங்க?
அருகம்பில்ல வச்சாலே எருக்கம்.
ஆ சாரி ஆமா.
அருகம்பில் அவருக்கு வச்சு படைச்சாலே அகில உலகத்துக்கு அவருக்கு ரொம்ப பிடிக்கும்.
சாரி பிடிக்கும்.
சரியா?
ஆமா.
நீங்க வேண்டிய வரத்தை கொடுக்கக்கூடிய விநாயக பெருமானுக்காக இந்த நாடகத்தை விட்டிருக்கிறார்கள்.
சாரி ஆமா.
அப்படி இருந்தாலும் இந்த நாடகத்துக்கு எப்படி எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்த அருமை எங்களுடைய சகோதரர், எங்களுடைய அண்ணா, எங்களுடைய கம்பெனி, எங்களுடைய நண்பர்.
இருந்தாலும் சாரி ஆ ஆமா. ஆ சாரி ஆ ஆமா. சாரி எல்லாமே நம்மளோட ஊர் பொதுமக்கள் வாலிபர்கள்.
சரியா? சரி பூதகணங்களா, நான் வந்திருக்கிறேனே இந்த அகோர உருவத்தோடு நான் வந்திருக்கிறேனே, நான் யாரு தெரியுமா?
ஆ சாரி ஆ ஆமாயம்மா. சாரி யாரியம்மா சொல்லியம்மா சொல்லியம்மா.
சொல்லட்டுமா? ஏய், அந்த ஜக்கா தேவியும் நானே. ஏய், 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 ஜக்கா தேவியும் நானே. அகில உலகத்தில் இந்த அகில உலகத்தை படைத்த ஜோதி தேவியும் நானே. என் அவதாரம் எத்தனை? நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி எட்டு அவதாரம் முப்பது கொண்டவன் என்று இந்த ஆற்றங்கரையிலே நான் ஜக்கா தேவியாக நான் உருவம் எடுத்திருக்கிறேன்.
ஆமா. ஆ சாரி ஆ ஆமா. சாரி என்ன?
அதுக்கு மேல என்னுடைய உருவம் என்ன? காளியும் நானே, நீலியும் நானே, நானே சூலியும் நானே, நானே, சூங்கரி நானே. இந்த அகில உலகத்தை படைத்தவன் நான்.
ஏய்,
அம்மா.
ஜக்கா தேவியா வந்துக்கிறேன்.
சாரி.
ஆற்றங்கரையில ஜக்கா தேவியா நான் வந்துக்கிறேன்.
ஆமா.
அதற்கு முன்பாக நான் எப்பேற்பட்டவள் தெரியுமா?
சாரி. ஆஹா. அம்மா.
நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி எட்டு அவதாரம் படைச்சவள்.
ஆஹா.
சரியா?
சாரி.
கைலாங்கிரி மலையிலே குடிகொண்டிருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு பக்கத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய உமா பார்வதாவும் நானே.
ஆ ஆமா. சாரி. ஆமா. ஆஹா. தாங்களே.
ஆமா, இந்த ஜக்கா தேவியும் நானே.
ஆ தாங்களே.
தெரியுமா?
சாரி. அம்மா.
என் கணவன் வர வேண்டும் என்பதற்காக என் கணவனை மஞ்சளில பிடித்து உயிர் கொடுத்து லிங்கமாக செய்து பஞ்சாசர மந்திரத்தை ஓதி என் கணவர் எனக்கு துணையாக வர வேண்டும் என்று அப்படி என்று சொன்ன உடனே என் கணவர் எனக்கு முன்பாகவே பெண்ணே என்று வந்தார்.
சாரி. ஆ பிடித்து சாரி செய்து ஓதி வர வேண்டும் சொல்லி ஆ சாரி. ஆ வந்து விட்டார்.
அப்படி வந்த உடனே நான் என்ன செஞ்சேன்?
ஆ என்ன?
என் கணவரை திருமணம் செய்ய வேண்டும் என்று நினைத்தேன்.
ஆமா.
பெண்ணே,
ஆ
என்ன என்ன சொல்றாங்க சாமி, என்ன சொல்றாங்க கேளுங்கப்பா.
உன்னை நான்
அவங்க தூசல் போடாதுங்க, நீ கேளுங்கப்பா, கதை கேளுங்கப்பா.
ஆ போட்டுரு போட்டுரு.
என் கணவராகப்பட்டவர் என்னை திருமணம் செய்ய வேண்டும் என்று நான் கூறினேன்.
ஆ ஆஹா.
நானே படைத்து அவரை திருமணம் செய்ய வேண்டும் என்று நினைத்தேன்.
சாரி. ஆஹா.
பெண்ணே, உனக்கு இருப்பது மூன்று கண்கள், கோழி முட்டை கண்ணழகி.
ஆ மூன்று கண்கள், கண்ணழகு.
எப்படி?
ஆ ஆஹா.
கோழி முட்டை கண்ணழகி, அகோர கூந்தல் கண்ணழகி.
சாரி சாரி, ஒரு நிமிஷம். ஜடையனூர்.
ஜடையனூர்ல சீரும் சிறப்புமாக இந்த விநாயக பெருமான மகாலிங்கம் அண்ணா இவர் தான் நம்மளுடைய கம்பெனியோட சேர்ந்து நம்ம ஒன்னா நடிச்சு பேரும் புகழும் இந்த ஊருக்கு சம்பாதிச்சு கொடுக்கணுவதற்காக நாங்க எங்களுடைய கம்பெனியோட ஒன்றா சேர்ந்து நாங்க வந்திருக்கிறோம்.
ஆ ஆ ஆ சாரி. ஆ ஆ ஆமா. சாரி.
நாங்க வந்ததற்கு நாங்க அண்ணாவுக்கு விநாயக பெருமான் அருளால இவருடைய குடும்பம் நம்ம இங்க வருவதற்கு இந்த மண்ணை மெரிப்பதற்கு என்ன மண் இது?
ஆமா. ஆ சாரி. ஆ ஆமா.
ஜடையனூர் மண்ணு.
ஆமா.
அந்த ஜடையனூர் மண்ணா இருந்தாலும் இது பொன் மண்ணு.
சாரி.
சரியா?
ஆ கொஞ்சம் அரைகுறை தூக்கத்துல தான் வந்திருக்கிறேன்.
தெய்வ
அதனால நம்மளுடைய வாலிப சிங்கங்கள் அனைவருமே நம்மளுடைய வாத்தியாருக்கு பொன்னாடியாக அணிவிப்பார்.
ஆமா,
எல்லாரும் கொஞ்சம் பாராட்டுங்க. உங்களை நம்பிதான் நைட்டுக்கெல்லாம் நாங்க நட தெருக்கூத்தை நடத்த போறோம். அதனால எங்களுக்கு ஆதரவு கொடுக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
கணவர் வர வேண்டும் என்று மஞ்சளை பிடித்து லிங்கமாக செய்து உயிர் கொடுத்து பஞ்சாசர மந்திரத்தை ஓதி என் கணவரை பெண்ணே என்று வந்தார்.
ஆமா.
பெண்ணே, அவ்வாறு உருவத்தோடு வந்திருக்கிற கோழி முட்டை கண்ணழகி, கூந்தல் அழகி, மூக்கு செவந்தவள், நாக்கு செவந்தவள் அப்படி என்று அகோரமாக வந்திருக்கிற.
சாரி. ஆமா. சாரி. ஆமா. ஆமாம்மா. சாரி.
எப்படி அகோரமாக வந்தாலும் எப்படி வந்தவன் நானு?
அம்மையம்மா. ஆ சாரி.
தீப்பிழம்பிலே வந்தவன் நான். எப்படி அப்படி வந்தாலும் உனக்கு இருப்பது மூன்று கண்கள், நெற்றிக்கண்ணை எனக்கு கொடுத்தார் உன்னை திருமணம் செய்து கொள்கிறேன் அப்படி என்று சொன்னார்.
தீப்பிழம்பிலே வந்தவள். ஆ மூன்று கண்கள். ஆ செய்து கொள்கிறேன் ஆமா.
அப்படி அவருக்கு நெற்றிக்கண்ணை எடுத்து அவருடைய நெற்றியிலே வைத்தேன்.
சாரி. ஆ சரி.
சரியா? அன்று நாள் முதல்ல இன்று வரை பெண்கள் வந்து நெற்றியிலே திலகம் வைப்பது அதனாலதான்.
ஆ ஆமா.
அப்படி இருந்தாலும் நெற்றை கண்ணை கொடுத்து என்னை திருமணம் செய்தார்.
சரி. ஆ செய்து கொண்டார்.
அப்படி திருமணம் செய்த உடனே என்ன செய்தார்?
ஆமா. என்ன இருக்கின்றார்.
என்னை விட பெரியவளாக இருக்கிறார் அப்படி என்று என்ன செய்தார்?
ஆஹா.
அந்த நெற்றிக்கண்ணிலே என்னை எரித்தார்.
ஆஹா.
என்னை எரித்து சாம்பலாக்கி மீண்டும் என்னை உருவாக்கி மலையரச கோட்டையிலே என்னை அனுப்பி எங்க பர்வதராஜனுக்கு நான் மகளாக பிறந்து பார்வதியாக நான் பெயர் பெற்று கைலாங்கிரி மலையிலே குடிகொண்டு பார்வதியாக சிவபெருமானுக்கு பக்கத்திலே இடபாகத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய பார்வதாவும் நானே.
சரி. ஆ சரி. ஆ அங்க. சரி. பேர் பெற்று. ஆ ஆமா. ஆ சரி.
சரியா? அப்படி இருந்தாலும் ஜக்கா தேவி வந்திருக்கிறேனே, அது மட்டுமா?
ஆமா. சரி.
இந்த ஊரிலே நான் எப்பேற்பட்டவள் தெரியுமா?
எப்படியம்மா? ஆ எப்படியம்மா? ஆ எப்படியம்மா?
எப்படி நின்று காப்பவள், எப்படி எல்லாம் நான் மக்களை காப்பவள் தெரியுமா?
சரி. ஆ
அந்த எல்லையில் நின்று கொண்டவள். எல்லையில் நின்று கொண்டவள். நான் எல்லையில் நின்று எப்படி பாதுகாப்பேன்? யாரை உயிரெடுப்பேன்? எல்லையில் நின்று கொண்டவள். கொண்டவள். அம்மா தாயே, அம்மா ஆட்டுக்கு போனா புள்ளி ஆட்டுக்கு கூப்பிட்டாக்கா வான்னா இன்னும் கல்யாணம் ஆகல. கல்யாணம் ஆகாத பிள்ளைக்கு உனக்கு என்ன உள்ள வேலை? கல்யாணம் ஆகல உனக்கு. வெளியே கால் அடிக்கல. வயசு பையனே, அது வயசு பையன், ரெண்டு பேரும் வயசு பையன் வந்து எங்க நாடகத்தில் வச்சிருக்கிறோம்.
ஏய், எனக்கு மட்டும் கல்யாணம் ஆச்சுப்பா.
யாருக்கு?
எனக்கு ஆ ஐயோ ஐயோ.
உனக்கா? சரித்திரத்தை அப்புறம் வைக்கிறோம். ஓ.